السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادخلوا الجنة بسلام آمنين. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. இன்று நாம் பேசுகின்ற தலைப்பு குழந்தைகளை சரியான முறையில் வளர்ப்போம். அல்லாஹு தாலா நமக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டது தான், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டது நம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். பிள்ளை செல்வங்கள் என்பது மிகவும் பாக்கியமாக இருக்கிறது. எனவே அதை பற்றி நாம் விசாரிக்கப்படுவோம் என்ற சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். எனவே யாருக்கெல்லாம் பிள்ளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை சரியான முறையில் வளர்ப்பது ஒரு பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள், ஒரு பெற்றோருடைய கடமை என்ன தெரியுமா? மூன்று காரியம் என்று சொன்னார்கள். மன் உலித லஹு வலதும், யாருக்கு பிள்ளை பிறந்து விட்டதோ, அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அவர்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன தெரியுமா? ஃபல் யுஹஸின் இஸ்மஹு, அவர்களுக்கு நல்ல பெயரை வைக்கட்டும். ஒரு பெற்றோருடைய முதல் காரியம், நான் குழந்தை பெற்று விட்டேன், முடிந்து விட்டது, பேர் என்னங்க வைக்கிறது? ஒரு காலத்தில் நல்ல ஒரு இடத்தில் போய் கேட்டார்கள். அவர்களிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்லுகின்ற சஹாபாக்கள் நபிமார்கள் நல்லவருடைய பெயர்களை வைத்தார்கள். இன்று நாமாகவே என்னுடைய இனிஷியல் என்ன, எனக்கு பிடித்த எழுத்தினுடைய தொடக்கம் என்ன என்று கூகுளிலே சர்ச் செய்கிறோம், கம்ப்யூட்டர்களிலே பார்க்கின்றோம். ஏதோ ஒரு பெயரை தேடிக்கொண்டு வைத்து எங்களுக்கு பிடித்து விட்டது என்று நாம கூப்பிடுவதற்கு வசதியாக வைத்து விடுகின்றோம். அதன் அர்த்தத்தை யார் பார்த்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெயர் வைக்கின்ற பெயரின் தாக்கம் உங்கள் பிள்ளைகளிலே ஏற்படும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் நல்லவருடைய பெயரை வைத்தால் அந்த பெயரின் தாக்கம் உங்கள் பிள்ளைகளிலே, பழக்கங்களிலே, செயல்பாடிலே வரும் என்பது தான் உண்மையாக இருக்கிறது. எனவே தான் பெரியவர்கள் எல்லாம் நல்ல பெயர்களை, சிறந்த பெயர்களை, தன்னுடைய ஆசிரியர்களுடைய பெயர்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்தார்கள் என்று சொன்னால் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய பிள்ளைக்கு தன் உஸ்தாத் இமாம் ஷாக்கிர் ரஹமத்துல்லாஹுடைய பெயரை வைத்ததாக எல்லாம் வரலாறுகள் இருக்கிறது என்று சொன்னால், நல்ல பெயர்கள் இன்று பெயர்கள் வைக்கப்படுகின்ற அந்த முதல் காரியத்தை பெற்றோர்கள் தங்களுடைய விஷயத்தை வீணடித்து விடுகின்றார்கள். எனவே முதல் காரியம், குழந்தை பிறந்து விட்டால் அவர்களுக்கு நல்ல பெயர்களை வைக்க வேண்டும். நல்ல அர்த்தமுள்ள பெயர்கள், நல்லவருடைய பெயர்கள், சிறந்தவருடைய பெயர்கள். யாரை அல்லாஹு தஆலா அல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன் வ சித்தீகீன் வ ஷுஹதாஇ வ சாலிஹீன், தான் பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லுகின்றானோ அப்படிப்பட்ட நல்லவருடைய பெயர்களை வைக்கின்ற பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளுடைய செயல்பாட்டிலே நன்மை வரும், அவருடைய பேச்சிலே நல்லது வரும் என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே முதல் பெற்றோருடைய கடமை நல்ல பெயர்களை தேர்ந்தெடுப்பது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு, நல்ல பெயர்களை வையுங்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு குழந்தை பிறக்கவே இல்லை, நபியிடத்தில் வாக்குறுதி வாங்குகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு குழந்தை பிறந்தால் உங்கள் பெயரை வைப்பேன், உங்களுடைய அடப்பெயரான குன்யத் என்னும் உங்களுடைய சேர்த்து வைக்கின்ற பெயரையும் என் பிள்ளைக்கு வைப்பேன் என்று அனுமதி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால், நல்ல பெயர்கள், நல்ல சிறந்த பெயர்களை தேர்ந்தெடுத்து பிள்ளைகளுக்கு வைக்கின்ற பொழுது அவர்கள் திரும்ப திரும்ப மற்றவர்களால் அதே பெயரை கூப்பிடுகின்ற போது அந்த பெயரின் தாக்கம் அவருடைய செயல்பாட்டில் வெளிப்படும் என்பது தான் உண்மையாக இருக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டாவது பெற்றோர்கள் மீது கடமை என்ன தெரியுமா? வஅத்திபுஹு, அவருக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தார்கள் என்றார்கள். நல்ல ஒழுக்கத்தை கற்றுத்தார்கள். ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைக்கு பயத்தை உண்டாக்குவதற்காக வீட்டினுடைய நடு முற்றத்திலே சவுக்கை வைக்க வேண்டும், கம்பை வைக்க வேண்டும். இதை பார்த்து அவர்கள் திருந்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லிகு அஸ்ஸௌத் ஹைது யராஹு, மக்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் பார்க்கின்ற விதத்தில் நீங்கள் சாட்டையை தொங்க விடுங்கள், அவர்கள் பார்த்து அவர்கள் அதை பார்த்து பயந்து இருக்க வேண்டும். இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எந்த அளவுக்கு செல்லம் கொடுக்கிறோம் என்று சொன்னால், அவர் என்ன தவறு செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட காரியத்தை செய்தாலும் சரி, தொழுகவில்லை என்றால் என்ன, ஊர் சுற்றினால் என்ன, எப்படிப்பட்ட மார்க்கத்தில் புறம்பான காரியம் செய்தாலும் அவன் என் பிள்ளை என்ற பாசம் வந்து தடுக்கிறது. அவனை நான் அடிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன், மாறாக செலவு கொடுத்து அவனை கொஞ்சுவேன் என்ற சிந்தனை தான் இது ஒழுக்கத்திற்கு மாற்றமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபுஹு செய்தனா ஹுசைன் ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு மேல் நபி வைத்த பாசங்கள் எவ்வளவாக இருந்தாலும் தன் கண்ணுக்கு முன்னால் ஜக்காத்துடைய சதகாவுடைய பொருளை இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து தன் வாயிலை போட்டவுடன் பாசமெல்லாம் மறைந்து போய்விட்டது நபி அவர்களுக்கு. தன்னுடைய நேசம் பொருந்திய பேரப்பிள்ளை தான், ஆனால் அவர்களை தடுத்து இது நமக்கு தகுதி இல்லை, அதை வாயிலிருந்து துப்பு என்று சொன்னார்கள் என்று சொன்னால், பாசம் எல்லாம் ஒரு பக்கமானால் ஷரியத் வந்து விட்டால், மார்க்கம் வந்து விட்டால், அல்லாஹ் ரசூல் வந்து விட்டால், அதற்கு முன்னால் மனைவியோ மக்களோ பிள்ளைகளோ செல்வங்களோ வேலையோ தொழிலோ எதுவும் பெரியது கிடையாது என்ற சிந்தனை வர வேண்டும். எனவே வாத்திபுஹு, இன்று நம்முடைய பிள்ளைகள் மனம் போன போக்கிலே போவதற்கு காரணம் திருத்த வேண்டிய வயதிலே, அடிக்க வேண்டிய வயதிலே, சரி செய்ய வேண்டிய வயதிலே சரி செய்யாமல் விட்டது தான் காரணம். இன்று அது வேறாக மரமாக கிளையாக வளர்ந்து விட்டது. எனவே ஒழுக்கத்தை சொல்லித் தருகின்ற வயது புலூ என்று சொல்லுகின்ற வயது வருவதற்கு முன்னால் அந்த பருவத்தை கடந்து விட்ட பிறகு இன்று தோளுடைய அளவுக்கு அவன் வளர்ந்து விட்ட பிறகு யாரை அடிப்பது, யாரை திருத்துவது? அவன் நமக்கு உபதேசம் செய்கிற நிலைமைக்கு வந்து விட்டான். நாம் திருத்துவது மாறி எத்தனையோ பெற்றோர்கள் இன்று பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய பேச்சை கேட்டு நடக்கின்றார்கள். பெற்றோர்களுடைய பேச்சை பிள்ளைகள் கேட்பது கிடையாது. வாத்திபு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்தை கற்றுத்தாருங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயம் கிடையாது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். அவர்கள் எல்லா காரியத்திலையும் ஷரியத்திற்கு மாற்றமாக தன் பிள்ளை நடந்து விட்டால் அவரை சரி செய்வதற்காக உணவுகள் தராமல் தடுத்தார்கள். அவரிடத்தில் பேச்சை துண்டித்தார்கள். பிரியமான பாசத்தை கண் பார்வை கொண்டு பார்ப்பதையும் அவர்கள் வெறுத்தார்கள். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்து விட்ட பிறகு நீ என் பிள்ளையாக இருந்தாலும் சரி நான் உன்னிடத்தில் பேச மாட்டேன் என்ற சிந்தனை வந்து விட்டது. ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். சையதுனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் அவர்களுடைய அதாவது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய அவர்களும் அவருடைய மகனாருக்கு மத்தியில் ஒரு சிறிய விஷயத்திலே குழந்தைகளை அதாவது பெண் மக்களை பள்ளிவாசலுக்கு தொழுக அனுப்பலாமா என்ற விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்து விட்டது. மரணிக்கின்ற வரை அப்துல்லாஹ் இப்னு உமர் பேசவில்லை என்றெல்லாம் ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகிறது என்று ஃபமா ஃபலம் யுகல்லிமு ஹத்தா மாத் என்று வருகிறது. அவர்கள் மரணிக்கின்ற வரை பேசவில்லை. என்ன காரணம்? அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்த பிறகு நீ என் பிள்ளையாக இருந்தாலும் நான் பேச மாட்டேன் என்ற ஒழுக்கத்தை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த காலங்கள்லாம் போய்விட்டது. எனவே ஒரு பெற்றோர்களுடைய மிக அவசியமான ஒரு கடமை என்னவென்று சொன்னால் அவர்களை வளர்ப்பது, ஒழுக்கத்தோடு வளர்ப்பது. நாம் வளர்ப்பது என்று சொன்னால் உணவு போடுவது, அவருக்கு நேரத்திற்கு சாப்பாடு கொடுப்பது, காசு பணங்களை கொடுப்பது, ஃபீஸ் கட்டுவது, உடைகளை எடுத்துக் கொடுப்பது என்று மட்டும் நினைத்துக் கொண்டோம். ஒழுக்கத்தை விட மிகப்பெரிய கடமை பெற்றோர்களுக்கு கிடையாது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு விட்டு சொல்லுகின்ற விட்டு செல்லுகின்ற மிகப்பெரிய சொத்து ஒழுக்கம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் வீட்டை விட்டு செல்லுகின்றோம், கடைகளையும் உடைமைகளையும் விட்டு செல்லுகின்றோம், இதை விட மிகப்பெரிய சொத்து ஒழுக்கம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கற்றுத்தரும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய பயத்தையும் ரசூலுடைய பயத்தையும் ஷரியத்துடைய முன்னுரிமையும் கடமையும் அவசியத்தையும் சொல்லிக் கொடுக்கும் காலமெல்லாம் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி உங்கள் பிள்ளை தவறு செய்ய மாட்டார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டதை கற்றுக் கொடுப்பது தான் ஒரு பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது சொன்னார்கள், இதிலே நம் சமூகம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. ஃபைன் பலக, அந்த குழந்தை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வயதை அடைந்து விட்டால் ஃபல் யுஸவ்விஜுஹு, உடனே அவருக்கு தகுந்த ஜோடியை ஏற்படுத்தி திருமணம் முடித்து கொடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்று அந்த முறை தவறிவிட்டது. வயது கடந்து விட்ட பிறகும் திருமணம் செய்யாததனுடைய சமூகத்தினுடைய இழப்பைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பெண்கள் தவறான முறையில் அவர்களே தன்னுடைய ஜோடியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு சொல்லக்கூடாத அவலங்களை எல்லாம் செய்யக்கூடாத காரியங்களெல்லாம் செய்து விட்டார்கள். சாதாரண அற்ப வாழ்க்கையினுடைய இன்பத்திற்காக வேண்டி மார்க்கத்தை விட்டு சென்று விட்ட நிலைமையெல்லாம் இன்று நம்மால் பார்க்க முடிகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? வயதுக்கு வந்தவுடன் அவர்களுக்கு சரியான ஜோடியை தேடவில்லை. அவர்களை வயதுக்கு வந்துவிட்ட பிறகு கல்லூரிகளிலும் வேலைக்கும் அனுப்பியது தான். சம்பாத்தியம் நமக்கு பெரியதாக தெரிந்தது, காசு நம்ம கண்ணுக்கு பெரியதாக தெரிந்தது, படிப்பினுடைய டிகிரிகள் நம் கண்ணுக்கு பெரியதாக தெரிந்தது. ஆனால் அவர்களுக்கு அதை விட வேறொன்று பெரியதாக தெரிந்தது. நீங்கள் இதை தேர்ந்தெடுத்தீர்கள், அவர்கள் அதை தேர்ந்தெடுத்தார்கள். ரெண்டும் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் தான். ஆனால் எப்பொழுது நாம் அவர்களுக்கு சரியான முறையில் ஜோடியை ஏற்படுத்தி திருமணத்தை ஏற்படுத்தி தருவோமோ தவறு செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடையாது. ஃபல் யுஸவ்விஜுஹு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கால் அப்படி வயதுக்கு வந்துவிட்ட பிறகு ஃபைன் பலக வலம் யுஸவ்விஜுஹு, ஒரு பெற்றோர் சரியான ஜோடியை ஏற்படுத்தி திருமணம் செய்து வைக்கவில்லை என்று சொன்னால் ஃபஸாப இஸ்மன், அவர்கள் பாவத்திலே தவறான பாதையில் போய்விட்டார்கள், யாரோ கூட ஓடி போய்விட்டார்கள். தவறான ஜோடிகளை ஏற்படுத்தி அவர்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு திருமணம் என்ற பெயரிலே மனோ இச்சையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்னமா இஸ்முஹு அலா அபீஹி, திருமணம் வயது வந்தும் திருமணத்தை செய்து வைக்காத பெற்றோர்கள் மீது தான் குற்றம் இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வயதுக்கு வந்து விட்டார் உங்கள் பெண் பிள்ளைகளை, குறிப்பாக ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருவரையும் கண்காணிங்கள். சரியான முறையில் அவர்கள் எங்கே செல்லுகின்றார்கள், என்ன செய்கிறார்கள், யாரிடத்தில் பேசுகின்றார்கள், யாரிடத்தில் பழகுகின்றார்கள். குறிப்பாக பெண் பிள்ளைகளாக இருந்தால் தேவையற்ற காரணத்திற்காக இல்லாமல் அவர்களை வெளியே நீங்கள் அனுப்ப வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் குறிப்பாக இரவு நேரங்களிலே அவர்கள் வீட்டிற்கு வருவதை தாமதிப்பதை நீங்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அப்படி எங்கேயாவது செல்வதாக இருந்தால் கூட துணையோடு செல்ல வேண்டும். ஹஜ்ஜுக்கே போவதற்கு மஹரம் இருந்தால் தான் ஹஜ் கடமையாகிறது ஒரு பெண்ணின் மீது. இல்லை என்று சொன்னால் அவள் எவ்வளவு பெரிய சொத்து அதிபதியாக இருந்தாலும் சரி ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய கட்டாயம் அந்த பெண்ணின் மீது இல்லை என்று சொன்னால் மார்க்கத்திலே பயணத்திற்கும் கூட செல்லுகின்ற நபர்களுக்கும் எவ்வளவு பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். எனவே பல செய்திகள் இருக்கிறது. பெண் பிள்ளைகளையும் குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக அதிகம் துவா கேளுங்கள். யாரெல்லாம் என்னுடைய பிள்ளைகளை சரியாக வையுங்கள். குர்ஆன் சொல்லித் தருகிறது, ரப்பி அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி என்றெல்லாம் துவா கேட்டதெல்லாம் குர்ஆனிலே தன்னுடைய நபிமார்கள் தனக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் துவா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எனவே நல்ல துவாக்களை கேளுங்கள். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் கேட்கின்ற துவாக்கள் பெற்றோருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே என்ன துவா கேட்க வேண்டும்? நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அல்லாஹும்ம ர்ஸுக்னா வ இய்யாஹும் அல் இல்மன் நாஃபிஅ வ ரிஸ்கல் வாசிஅ வல் அமல ஸாலிஹ் என்ற துவாவை கேட்கின்ற பொழுது அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளை நல்லவர்களாக மாற்றுவான். சமூகத்தில் தலை சிறந்தவர்களாகவும் கண்ணியமானவர்களாகவும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிள்ளைகளை வாழ வைப்பான். அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான முறையில் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் வாழ்ந்து நாளை மறுமையிலேயும் சொர்க்கத்திலே பிள்ளைகளாகவும் பெற்றோர்களாகவும் அல்லாஹு தஆலா சேர்ந்து வாழ வைக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.